வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை மே மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரோதி வருடம் வைகாசி மாதம் நாலாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை, குளிகை காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்ட காலம் மதியம் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நாலுக்கு. இன்றைய திதி காலை பத்து ஐம்பத்தி ஐந்து வரை நவமி, பின் தசமி. இன்றைய நட்சத்திரம் இரவு பதினொன்னு மூணு வரை பூரம் நட்சத்திரம், பின் உத்திரம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம் நட்சத்திரம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் சுக்கிரன் புதன், ரிஷபத்தில் சூரியன் குரு, சிம்மத்தில் கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய். இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு சாதுரியமான பேச்சுக்களின் மூலம் பலரின் நம்பிக்கையை பெறுவீர்கள். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பேராசையின்றி செயல்படுவது நன்மதிப்பை ஏற்படுத்தும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வேளாண்மை சார்ந்த ஆலோசனைகளின் மூலம் தெளிவு உண்டாகும். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வீட்டினை மனதிற்கு பிடித்த மாதிரி சிறு சிறு மாற்றங்கள் செய்வீர்கள். இன்றைய நாள் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதில் புதுவிதமான தெளிவு கிடைக்கும். கலைத்துறையில் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சேமிப்புகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் ஆரோக்கியம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு உடலில் இருந்து வந்த சோர்வு நீங்கி தெளிவு உண்டாகும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் குறித்து எண்ணம் அதிகரிக்கும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். உயர்கல்வி குறித்து குழப்பமாக இருப்பவர்களுக்கு தெளிவு கிடைக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைய நாள் வெற்றி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. வியாபார விஷயத்தில் மௌனம் காப்பது நல்லது. வரவுகளில் சிறு சிறு போராட்டங்கள் உண்டாகும். உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். கருத்துக்களை சூழ்நிலை அறிந்து வெளிப்படுத்துவது நல்லது. இன்றைய நாள் சுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில அலைச்சல்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். குடும்பம் பற்றிய கவலைகள் தோன்றி மறையும். பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். தனம் சார்ந்த நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். இன்றைய நாள் நட்பு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்காலம் சார்ந்த கவலைகள் குறையும். உயர்கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். விவசாய பணிகளில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். தம்பதியருக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய நாள் அமைதி காக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் எண்ணிய முடிவு கிடைக்கும். மறைமுகமான தொழில் சார்ந்த முதலீடுகள் குறித்து எண்ணம் அதிகரிக்கும். நெருக்கமானவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் சலனம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சிந்தனை போக்கில் கவனமாக இருக்க வேண்டும். இணையம் தொடர்பான துறைகளில் சில மாற்றம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் திருப்தி இல்லாத சூழல் இருக்கும். தந்தை வழி நட்புகளால் ஆதாயம் உண்டாகும். புதிய முதலீடுகளில் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் முயற்சிகள் அதிகரிக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு வியாபார அலைச்சல்களால் ஒரு விதமான பதட்டம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. எதிலும் முன்கோபமின்றி செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் அளவுடன் இருப்பது நல்லது. உடல் நலத்தில் சற்று ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தாய்வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். எதிர்பாராத சில வரவுகளால் திருப்தி உண்டாகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றிகரமான முடிவு கிடைக்கும். இன்றைய நாள் ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் உண்டாகும். பெரியோர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பேச்சு போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உணவு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். இன்றைய நாள் பகை மறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.